குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமகா. சிம்மத்திலே பிறந்த சிங்கங்களே, இந்த குரு வக்கர பயிற்சி உங்களுக்கு எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது, இல்ல பின்னேற்றத்தை தான் கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தி பேச போறோம். நல்லா தெரிஞ்சுக்கிங்க. சிம்மத்தை அசைப்பதற்கு இனி ஒருத்தன் பிறந்து வரணும். அது யாரா இருந்தாலும் சரி. சிம்மத்துல இருக்கிற ஒரே குறை இல்லறம். இல்லறம் மட்டும்தான் குறை. அப்ப குரு இருந்தாதான் இல்லறம் நமக்கு சிறக்கும். ஆனா குரு சிம்மத்துல நட்பு பெற்றவர். இந்த குரு வக்கர பயிற்சியின் காரணமாக சிம்மத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு இல்லற வாழ்க்கையில் ஒரு நன்மை நடக்க போகிறது. எப்படி ஆனந்தமா இருக்கா செய்தி? கண்டிப்பா இது உண்மையாக போகிறது. இல்லறம் சிறக்க போகிறது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பயங்கர சண்டை வந்துகிட்டே இருந்திருக்கும். கருத்து வேறுபாடு அதிகமா இருந்திருக்கும். விருப்பம் இல்லாமையே இல்லறத்துக்குள்ள இருக்க வேண்டிய கட்டாயங்கள் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம். உங்களுக்குள்ளேயும் ஒரு காதல், காதல் அதிகமாக வரக்கூடிய நேரம். சிம்மத்திலே இருக்கக்கூடியவர்கள் நல்ல நட்பை பெறக்கூடிய நேரம். குரு உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்ல இருக்கார். உங்களுக்கு இல்லற வாழ்க்கை ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது. சில பேர் டைவர்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த டிவோர்ஸ் பண்ணவங்க இப்ப ஃபீல் பண்ணுவீங்க. ஆமா, அதுவும் சிம்மராசிக்காரர்களை டிவோர்ஸ் பண்ணவங்க அந்த எதிராளிகள் இப்ப ஃபீல் பண்ணுவாங்க. அது உங்க காதுக்கே வரும். இப்ப கூட நீங்க என்ன திருப்பி கேட்கலாம், எங்க நான் வந்து திருப்பி நாங்க ஏதாவது சேர்த்துக்கலாமா சேரலாமா அப்படின்னு. அது உங்களுடைய விருப்பம். அது நம்ம சரியா ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்தா தெரிஞ்சிடும். அதே நேரத்துல டிவோர்ஸ் ஆக மாதிரி சூழ்நிலை இருக்குங்க, ரொம்ப வெறுப்பு வந்துருச்சுங்க, நாங்க விலகிடலாமேன்னு நினைக்கிறோம் அப்படின்னும் போது ஒண்ணு விலகல் தடுக்கப்படும், உங்களுக்குள்ள நல்ல புரிதல் வந்துடும். இல்லைன்னா பிரச்சனை இல்லாம விலகுவீங்க. எப்படி விலகணும்னு முடிவு பண்ணிட்டோம், ஒண்ணு விலகல் தடுக்கப்படும், இல்லைன்னா பிரச்சனை இல்லாம விலகுவீங்க. அது என்னங்க பிரச்சனை இல்லாம? ஒரு நட்பா, ஃப்ரெண்ட்ஷிப்பா. இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பா விலகணும்னா திருப்பி சேர்ந்துக்க வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். என்னமோ ஒரு குறை இருக்குன்னு நாமளா ஒரு அசம்ஷன் நினைச்சுக்கிறாங்க. இந்த சிம்மராசிக்காரவங்களை பார்த்தாலே மத்தவங்களுக்கு எல்லாம் என்னன்னா, இந்த பேர் உங்களுடைய ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். அதாவது இப்போ ஒரு ஆண் சிம்மராசினா உங்களை கல்யாணம் பண்ணவங்களுக்கு என்னன்னா நீங்க ஒரு வில்லனா நினைக்கிறாங்க. ஒரு பெண் சிம்மராசியாக இருந்தா கல்யாணம் பண்ணவங்களுக்கு வில்லனா நினைக்கிறாங்க.
சிம்ம லக்னத்துக்கு இது பொருந்தும். அப்ப என்னன்னா, இந்த லக்னம், இந்த ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுடைய அன்பு மற்றவர்களுக்கு தெரிய வரப்போகிறது. அதை தான் குரு கொடுக்கிறார். அதை தான் குரு உங்களுக்கு சரியான பயணத்திலே கொடுக்கிறார். ச்சே, அன்னைக்கு என் வீட்டுக்காரர் எனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கிறாரு எனக்கு தெரியலையேன்னு அந்த வீட்டம்மா நினைக்கும். அதே மாதிரி அந்த வீட்டுக்காரர் நினைப்பாரு, வீட்டம்மா அன்னைக்கு என் பொண்டாட்டி எவ்வளவு எனக்கு நல்லது பண்ணிக்கிறா, என் பொண்டாட்டி என்ன எவ்வளவு கஷ்டமா, நான் தான் கஷ்டப்படுத்திட்டேன். யார் இந்த சிம்மராசிக்கார அம்மாவை நினைப்பாரு அந்த ஐயா. இப்போ ஒரு இணைப்பு ஏற்படும் இல்ல, அன்பு ஏற்படும் இல்ல, ஒரு புரிதல் ஏற்படும் இல்ல. நம்ம லைஃப்ல வந்து எல்லாரும் சந்தோஷமா இருக்கா ஐயா, கல்யாணம் பண்ணவெல்லாம் சந்தோஷமா இருக்கா. ஆனா நம்ம மட்டும் ஏன் நமக்கு இது கிடைக்கல, நடக்கல? இல்லறமும் இல்லை, இல்லறத்துல இல்லறத்தில் அறமும் இல்லை. அறம்னா உண்மை. இந்த அறத்தை கொடுக்கக்கூடிய நேரம்தான் குரு வக்கர பெயர்ச்சி. முருகன் சுப்பிரமணிய சுவாமி இப்ப நீங்க நிறைய வழிபாடு பண்ணணும். பழனி போயிட்டு வாங்க. பழனி தண்டாயுதபாணி ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்க. முடிஞ்சா ஒரு அரை நாள் பழனியிலே உட்கார்ந்து வாங்க. சிம்மராசிக்காரர்கள், மணி அடிக்குது, உங்களுக்கு சத்தம் கேக்குதா எனக்கு தெரியல, எனக்கு கேக்குது. ஆனா இந்த பழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் நீங்க ராஜ அலங்காரத்துல பார்க்கலாம், ஆண்டியில பார்க்கலாம், எந்த கோலத்துல வேணாலும் பார்க்கலாம். அவன் அழகன். பழனினா உண்மையை உணர்த்தக்கூடிய இடம், சித்தத்தை தெளிய வைக்கக்கூடிய இடம். ஆமா, பழனியில கொஞ்சம் துண்ணூரை வாங்கி நெத்தியில பூசினா போதும், சித்தம் தெளிஞ்சிடும், பைத்தியம் போயிடும். நமக்கு சில பைத்தியம் முடிச்சிருக்கும், நம்மளை சார்ந்தவர்களுக்கு சில பைத்தியம் முடிச்சிருக்கும். அதனாலதான் பழனியில போய் ஊதி வாங்கிட்டு வந்து பூசுறது. பண பைத்தியம், அன்பு பைத்தியம், பாச பைத்தியம், சந்தேக பைத்தியம், இதெல்லாம் நிறைய இருக்கும். பைத்தியத்திலே பல வகை இருக்கும். அது நம்ம நிம்மதியை கொண்டுடும். நம்ம எல்லாம் பைத்தியம்னா என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்னா, இந்த தெருவுல எல்லாம் அலைஞ்சிட்டு இருக்கிறவங்க பேர் பைத்தியம்னு நினைக்கிறோம். அவெல்லாம் சுதந்திரமா இருக்கிறான், சித்தர்கள் அவங்க எல்லாம். திருவண்ணாமலை கிட்ட போ திருவண்ணாமலையில போனீங்கன்னாலும் சரி, ரோட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சில பேர் முடியெல்லாம் அறக்க பறக்க நினைச்சிட்டு போயிட்டு இருப்பான். அவனுக்கு எதுவுமே தெரியாது, நாள் தெரியாது, கிழமை தெரியாது, நட்சத்திரம் தெரியாது, ராசி தெரியாது, பணம் தெரியாது, காபி தெரியாது, டீ தெரியாது, என்ன ஊர்ல இருக்கும் தெரியாது. அவன் சித்த சித்த நிலைமை நினைச்சு போயிட்டான். ஆனா நம்ம அப்படி இருக்க மாட்டோம். நம்ம எதையாவது ஒண்ணு நினைச்சு அதுல பைத்தியமாயிடும்.
இதுல சில பேர் நம்ம பைத்தியம் ஆக்கிடுவாங்க. அப்ப அந்த பழனிக்கு போயிட்டு வரும் பொழுது, அந்த பழனியில தங்கி வரும்பொழுது, அது ஒரு இரவு தங்கணும் இன்னும் விசேஷம். ஒரு இரவு தங்கி அந்த விபூதி தான் நமக்கு, வேற எதுவுமே தேவையில்லை. விபூதி ஒண்ணுதான், அது ஒண்ணு போதும். இந்த சிம்மத்திற்கு சித்தத்தை தெளிய வைக்கக்கூடிய நேரம், சிம்ம ராசியை துன்புறுத்தியவர்களுக்கும் சித்தத்தை தெளிய வைக்கக்கூடிய, உண்மையை உணர்த்தக்கூடிய இடம், உண்மையை உணர்த்தக்கூடிய நேரம். இந்த குரு அதை தான் செய்யறார். இந்த குருவுக்கு இப்ப என்னன்னா, ஒரு சொசைட்டில ஒரு மனிதனுக்கு கெட்ட பேரு, அந்த கெட்ட பேரை நல்ல பேரா ஆக்கக்கூடிய இடம் இது. யாரெல்லாம் அவமதித்தார்களோ அந்த சிம்மராசிக்காரர்களை உயர்த்தி பேச போகிறார்கள். சிம்மராசியோட குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள், சண்டைகள், பிரச்சனைகள், மன வருத்தங்கள் தீரப்போகிறது. சிம்மராசி வழி கொடுக்க போகிறது. இப்ப சிம்மத்துல பிறந்தோம், நம்மளே சில நேரத்துல தகராறுக்கு ஒரு சங்கடத்துக்கு காரணமா இருந்திருக்கோம்னு வச்சுப்போம். ஏன்னா நம்ம நல்லதை சொன்னோம், பிள்ளைங்க அதை கேட்கல, நமக்கு வந்து ஒரு வருத்தம், பிள்ளைங்க கேட்கலையே அப்படின்னு. அப்ப இப்ப பிள்ளைங்க பேச்ச நம்ம கேட்க வேண்டிய நேரம். தப்பு இல்லை, தப்பு இல்லை. நமக்கு காரியம் நடக்கணும், தேர் போகணும், தேர் நிக்க கூடாது, அவ்வளவுதான். சிம்மம் தடையாக இருக்கக்கூடாது. சிம்மராசியில பிறந்தவர்கள் குடும்ப சந்தோஷத்துக்கு தடையாக இருக்கக்கூடாது, அலுவலக சந்தோஷத்துக்கு தடையா இருக்கக்கூடாது, சுதந்திரத்துக்கு தடையா இருக்கக்கூடாது. இந்த உணர்வு முதல்ல இந்த சிம்மத்துக்கு வந்துடும். இப்போ குரு அதை தான் செய்யறார். உங்களை வந்து மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடத்திற்கு இந்த குரு உங்களை இட்டு செல்கிறார், கொண்டு போறார். அந்த பிளானிங் தான் இப்ப இந்த குரு வக்கர பெயர்ச்சி. அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது வியாதி, மருத்துவ பிரச்சனைகள், அதுக்கு நல்ல சிகிச்சை எடுத்துக்கிற நேரம். இந்த ஆவணி மாசத்தை விட்டுருங்க, இந்த ஆவணியை மட்டும் விட்டுருங்க. இந்த ஆவணி மாசம் ரெண்டு மூணு ராசிக்கு கொஞ்சம் பிரச்சனை. அது நான் என்னங்கிறத நான் அடுத்த ஒரு பதிவுல போடுறேன். இந்த ஆவணியை விட்டுட்டு அதுக்கு பிறகு புரட்டாசியில இருந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் நாலுல இருந்து இந்த குரு வக்கரத்துக்கு ஆயிடுறாரு. அதுல இந்த செப்டம்பர் பதினாறுக்கு பிறகு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு மெடிசன் சம்பந்தப்பட்ட லாபங்கள் ஏற்படும். மருத்துவ யோகம், மருத்துவ லாபம், மருத்துவத்துறைக்கு போகணும்னு ஆசைப்படுற பிள்ளைகளுக்கு யோகம், உடம்புல சரீர பிரச்சனைகள் நீங்குதல், இதெல்லாம் இப்போ அழகா குரு கொடுக்கிறார். குரு உங்களுக்கு சப்போர்ட்டிங் ஆயிட்டார், ஃப்ரெண்ட் ஆயிட்டார். ஏற்கனவே ஃப்ரெண்டு, இப்போ ரொம்ப டீப் ஃப்ரெண்டு.
ஒரு மனிதனுக்கு யாரெல்லாம் உதவி பண்ணுவாங்க? பெரிய மனிதர்கள், அறிவு சார்ந்தவர்கள், அனுபவசாலிகள் உதவி பண்ணுவாங்க. இப்ப அந்த அனுபவசாலிகள் நீங்க சொல்றதை கேட்டுதான் நீங்க ஆகணும். அவனுக்கு ஒண்ணும் தெரியாது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. ஒண்ணும் தெரியாதுன்னு யாரை நினைக்கிறோமோ அவன் நமக்கு இப்ப ஹெல்ப் பண்ணுவான். ஒரு நம்ம என்னைக்குமே வந்து பிரபலமான ஒரு விஷயத்தையே விரும்புவோம், சின்ன விஷயத்தை விரும்ப மாட்டோம். சின்ன விஷயத்துலதான் பெரிய விஷயமே கிடைக்கும். கீர்த்தி எப்ப பெருசா இருக்கும்? மூர்த்தி சின்னதாக இருப்பவர்களுக்கு கீர்த்தி பெருசு. அதேதான் சிம்மராசிக்கு இப்போ ஒரு நல்ல நேரம். நீங்க யாரை நம்பாம இருந்தீங்களோ அவங்க மூலியமா இப்ப நல்லது நடக்கக்கூடிய நேரம், உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய நேரம், இல்லற சந்தோஷம், ஆன்மீக யோகங்கள், அதே மாதிரி வழிபாடுகள், உங்களுக்கு பாராட்டுகள், அதே மாதிரி வைத்தியத்துல உங்களுக்கு சந்தோஷம், வைத்திய பிரச்சனைகளுக்கு தீர்வு, முக்கியமா சொல்ல போனா கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு. ஏதாவது அவமானப்பட்டுருவோமோ அசிங்கப்பட்டுருவோமோன்னு சொல்லும் போது நண்பன் உதவி பண்ண போறான், இப்போ குருமார்கள் உதவி பண்ண போறாங்க. ஒரு முக்கியமான கருத்தாழ மிக்க புத்தகங்களை படிக்க போறீங்க. சில புத்தகங்கள், சில விஷயங்கள், இப்ப யூடியூப் போன்ற விஷயங்களை நீங்க பார்க்கும் பொழுது அது உங்களுக்கு தெளிவுபடுத்தும் போது உங்களை பலத்தை அதிகப்படுத்தக்கூடிய அற்புதமான நேரத்துக்குள்ள சிம்மம் வருகிறீர்கள். நல்லது நடக்க போகிறது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் குரு வழிபாடு அவசியம் செய்ய, பழனி ஆண்டவனை தரிசனம் செய்யுங்க, நல்லதே நடக்கும்.